தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எரேமியா நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் முப்பது, இறை திருவசனம் பதினேழு. நான் உனக்கு நலமளிப்பேன், உன்னுடைய காயங்களை ஆற்றுவேன் என்கிறார் ஆண்டவர். என் உயிரான இயேசு என் உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரான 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 இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். உலகமெல்லாம் வெறுமையா, உறவு எல்லாம் வெறுமையா, உன்னாமம் துதிக்கையிலே ஏசையா, உன் அன்பை ருசிக்கையிலே ராஜா, உன்னாமம் துதிக்கையிலே ஏசையா, உன் அன்பை ருசிக்கையிலே என் உயிரான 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 இயேசு உயிரோடு கலந்து என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். என் உயிரே நான் உம்மை துதிப்பேன். பேராற்றல் கொண்டு எம்மை வழிநடத்தி வருகின்ற எங்கள் அன்பின் ஆண்டவரே, இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டின் இரண்டாவது நாளை எமக்கு நீர் பரிசாக கொடுத்தீரே ராஜா, நன்றி செலுத்துகின்றோம். இந்த நாளின் காலையிலிருந்து இந்த நேரம் வரை உமது அன்பின் சிறகினில் எம்மை அரவணைத்து பாதுகாத்தீரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். உம் கால் கல்லின் மேல் மோதாதபடி அவர்கள் கைகளில் உம்மை தாங்கிக் கொள்வார்கள் என்ற இறை வார்த்தைக்கிணங்க இறைவா, உமது ஆசீர் மழையை எமக்கு பொழிந்தமைக்காக நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, அமைதியில், அன்பில், மகிழ்ச்சியில், உறவில், இரக்கத்தில் நீர் வாழ்கிறீர் என்பதனை இன்றைய நாளிலே பல்வேறு அனுபவங்கள் வாயிலாக நாங்கள் உணர்ந்தோம். அதற்காக நன்றி செலுத்துகின்றோம். வருடத்தின் முதல் நாளில பல்வேறு அரசு வேலைகளில, பள்ளிகளில, பல்வேறு நிதி நிறுவனங்களில பணியாற்றுகின்ற ஒவ்வொருவருக்காகவும் அவர்களுக்கென்று நீர் கொடுத்த இந்த புதிய மாதத்திற்காகவும் புத்துணர்ச்சிக்காகவும் புதிய வழிகாட்டுதலுக்காகவும் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ராஜா, நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா தந்தையே இறைவா என்று உம்மை அழைக்கக்கூடிய பாக்கியத்தை எமக்கு நீர் கொடுத்திருக்கின்றீர். அதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். இதோ எங்களை முழுவதும், இந்த அகிலத்தை முழுவதும் உம் திருவடியில் அர்ப்பணிக்க வந்திருக்கின்ற இந்த மகத்தான நேரத்தையும் எங்களது உள்ளத்து விருப்பங்களையும் ஆண்டவரே உம் திருவடியிலே ஒப்பு கொடுக்கின்றோம். உமது பிறப்பின் மகிழ்ச்சியை இதோ இந்த எளிய குடிலின் உமது பிறப்பின் மகிழ்ச்சியை நாங்கள் கொண்டாடி இதோ நீர் கொடுத்த புதிய ஆண்டிலே நாங்கள் காலடி எடுத்து வைத்து இரண்டாம் நாளிலே இருக்கின்றோம். அதற்காகவும் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உமது சிற உமது பிறப்பு விழாவின் மகிழ்ச்சியை கொண்டாடும் விதமாக நாங்கள் உமது பிறப்பு விழா காலத்தில் இருக்கின்றோமே. அந்த மகிழ்ச்சி எங்களில் இன்னும் இரட்டிப்பாக்கக்கூடிய ஆசீர்வாதத்தை புதிய ஆண்டிலே நீர் கொடுத்து கொண்டிருப்பதற்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். நாங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் நீர் உடனிருந்து வழி நடத்துவீர் என்று நாங்கள் நம்புகிறோம் ஆண்டவரை, நம்புகின்றோம். எங்களை முழுவதையுமாய் உம்மிடத்திலே சரணாகதியாக்குகின்றோம். நீராமேற்று ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொரு குடும்பங்களையும் தொடுவீராக. பல்வேறு இடங்களிலே பணியாற்றுகின்ற ஒவ்வொரு பணியாளர்களையும் ஒப்பு கொடுக்கின்றோம். உமது திவ்ய திருச்சன்னிதானத்தில் இருந்து இறை வார்த்தை பகிர்வை மேற்கொள்கின்ற அனைவருக்காகவும் உம்மிடம் ஜெபித்து அவர்கள் அனைவரையும் உம் திருவடியிலே ஒப்பு கொடுக்கின்றோம் ஆண்டவரே. இதோ நாங்கள் கடந்து வந்த பாதையை நினைத்து பார்த்து திரும்பி கூட பார்க்க இயலாத வண்ணம் அனைத்தும் புதிதாய் வந்தது போல இருக்கின்ற நாங்கள் செலவிடுகின்ற ஒவ்வொரு கணப்பொழுதும் ஒவ்வொரு நிமிடமும் நீர் பிற்காலத்தில் எமக்கு நீர் கொடுப்பீர், அதன் வழியாக நீர் எங்களை ஆசிர்வதிப்பீர் என்று நாங்கள் நம்புகின்றோம், விசுவசிக்கின்றோம். எனவே எங்களை முழுவதுமாய் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உம் திவ்ய ஆசிர்வாதம் அனைத்து பிள்ளைகளுக்கும் நிரம்ப கிடைக்க நீர் தயை புரிய வேண்டுமா எம்மிடத்திலே நாங்கள் ஜெபிக்கின்றோம். இந்த இரவானது அகில உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அருளையும் அமைதியையும் ம மன்னிப்பையும் சமாதானத்தையும் கொடுக்கும் இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் எங்கள் ஆண்டவரும் இரட்சகரும் ஆகிய இயேசு கிறிஸ்துவின் திவ்ய நாமத்திலே ஜெபிக்கின்றோம். எம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.
எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.